சமீபத்தில் உளவுத்துறை ரிப்போர்ட் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் பொன்முடி மேலே நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்னு சபடால்லாம் விட்ட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய கையாலேயே வந்து அதே செந்தில் பாலாஜியை அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு இப்போதைக்கு ஆளாயிருக்காங்க. இப்போ அந்த சிக்கல் இன்னைக்கு செந்தில் பாலாஜிக்கு எதிராகவே முடிஞ்சிருக்கு. இப்போ என்ன பிரச்சனை, senthil balaji அமைச்சராகணும் அப்படின்னா இப்போ இந்த இரண்டு வழக்குகளும் வந்து கிளப்பாக இருக்கு. இப்போ செந்தில் பாலாஜியுடைய வாதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை senthil balaji மீண்டும் அமைச்சராகவே முடியாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த வழக்கு வந்து அந்த மாதிரி இருக்குது. ஆனால் அதே சமயம் டாஸ்மாக் வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு வந்து சம்மன் அனுப்பி செந்தில் பாலாஜியை கைது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் IdeaMan Mahadevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
இன்னைக்கு தமிழகத்திற்கே ஒரு நல்ல செய்தி, ஆனால் திமுகவிற்கு ஒரு கெட்ட செய்தி. திமுகவில் நீங்கள் கை வச்சு பாருங்க என்ன நடக்கும் தெரியுமா, தொட்டுப்பார் சீண்டுப்பார்னு சொன்ன தமிழக முதல்வர் அவரோட அமைச்சரவையில் இருந்த முக்கியமான அமைச்சராக இருந்த senthil balaji மற்றும் பொன்முடியை அவர் தூக்கி எறிந்திருக்கிறார். இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி ஜி பார்க்குறீங்க?
தூக்கி எறிய வைத்திருக்கிறோம் அப்படின்னு நம்மெல்லாம் சொல்லிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் இது. திமுகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியான காலகட்டம் தான் இது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி வந்து தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்னு சபடால்லாம் விட்ட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய கையாலேயே வந்து அதே செந்தில் பாலாஜியை அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு இப்போதைக்கு ஆளாயிருக்காங்க. அதே மாதிரி பொன்முடி, அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்களையும் நீக்க வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. முதல்ல செந்தில் பாலாஜியோட கேஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, உச்சநீதிமன்றத்தில் இன்று மதியம் அவங்க வந்து ரிப்போர்ட் பண்ணியே ஆகணும். செந்தில் பாலாஜிக்கு வந்து அமைச்சர் பதவி வேணுமா, ஜாமீன் வேணுமா அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லி ஆகணும். அவர் அமைச்சர் பதவியிலேருந்து நீக்கப்படலை அல்லது அவர் ராஜினாமா செய்யலை அப்படின்னா அவருடைய ஜாமீன் ரத்தாகும், அவர் உடனடியாக வந்து சிறைக்கு போக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அந்த ஒரு காரணத்துக்காக senthil balaji இன்றைக்கு வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. அவருடைய ராஜினாமா ஏற்ப ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது அல்லது ஸ்டாலின் அவர்கள் அந்த அவருடைய அமைச்சரவையிலேருந்து அவரை நீக்கியிருக்காரு அப்படின்னு ரெண்டு விதமாக நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பொன்முடியை பொறுத்த வரைக்கும் அவர் தொடர்ச்சியாக வந்து பெண்களை இழிவாக பேசுகிறது, அதற்கு பிறகு வந்து ச இந்து மதங்களை மதத்தை வந்து இழிவாக பேசுகிறது, இந்த மாதிரியான தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கார். அவரும் வந்து சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் தண்டனை இப்போ உயர்நீதிமன்றத்தால் தண்டனை பெற்று உச்சநீதிமன்றம் சென்று இடைக்கால தடை வாங்கி தான் இப்போ அமைச்சராக இருக்கார்.
அப்படி இடைக்கால தடையில் அமைச்சராக இருக்கிறவர் அதை பற்றின கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காமல் வந்து வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவருடைய அவரை வந்து தூக்கி எறிய வேண்டிய நிர்பந்தம் வந்து அதிமுக மற்றும் பாஜக எதிர்க்கட்சிகளுடைய தொடர்ச்சியான போராட்டம். பொன்முடியை வந்து அமைச்சர் பதவியிலேருந்து நீக்கியே ஆகணும் அப்படின்னு அவங்க முன்னெடுத்த போராட்டம் மற்றும் பெண்களுக்கு மத்தியில் திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சரிவு. பொதுவாகவே வந்து திமுகவுக்கு வந்து பெண்கள் ஓட்டு போட மாட்டாங்க. அந்த ஓட்டுகளை வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இவங்க வந்து இந்த மகளிர் உதவித்தொகை, இலவச சிறப்பு பேருந்து இந்த மாதிரியான திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்தாங்க. ஆனால் அப்படி திட்டங்கள் கொடுத்த பிறகும் பெண்கள் வாக்கு முழுமையாக திமுகவுக்கு வராதுன்னு சமீபத்தில் உளவுத்துறை ரிப்போர்ட் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் பொன்முடிய மேலே நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா மேலும் பெண்கள் வாக்குகள் சரியும் அப்படிங்கிறதுக்காக இப்போ வந்து நடவடிக்கை எடுத்திருக்காரு.
இது திமுகவிற்கான அழிவிற்கான ஒரு ஆரம்பமாக நம்ம பார்க்கலாமா ஜி?
அழிவிற்கான ஆரம்பம் அப்படின்னு நம்ம உடனடியாக சொல்லிட முடியாது. இது வந்து திமுகவுடைய சரிவிற்கான ஆரம்பம். ஏன்னா அவங்க இவ்வளோ நாள் வரைக்கும் மாறு தட்டிக்கிட்டு எங்களை எதுவும் பண்ண முடியாது, யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தின் உதவியுடன், இங்கே இருக்கக்கூடிய மீடியாவின் உதவியுடன் அவங்க வந்து ஒரு வேறு கேம் விளையாண்டுருந்தாங்க. இன்றைக்கி அது வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிருக்கு. தொடர்ச்சியான எதிர்க்கட்சிகளுடைய போராட்டம், தொடர்ச்சியான அமலாக்கத்துறையுடைய சட்ட போராட்டம், இது எல்லாம் சேர்ந்து வந்து இன்றைக்கி திமுகவை வந்து கார்னர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். அது அப்படியே இருந்தாலுமே திமுகவுக்கு வந்து ஒரு ஒரு டெம்பரவரியான ஒரு சரிவாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதை முன்வைத்து திமுகவை தேர்தலில் எளிதில் வீழ்த்தி விடலாம் அப்படின்னு நினச்சோன்னா அது வந்து நம்மளுடைய முட்டாள்தனம். திமுக இப்போதும் வலிமையாகத்தான் இருக்கிறது. அவங்கள தேர்தலில் வீழ்த்துறதுக்கு இன்னும் நம்ம நிறைய வேலை செய்யணும்.
இப்போ அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கிட்டாங்க அவர்கள். இதை தொடர்ந்து அவர்களுக்கு கைது நடவடிக்கை அந்த மாதிரி ஏதாவது நடக்குமா ஜி? ஏன்னா மக்கள்லாம் அதான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கிறதுக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சா, இனிமேலாவது வந்து கைது செய்வீங்களா அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கு. நீங்க இது ஏதாவது நடக்குமா? நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்லை, senthil balaji வழக்கில் கைது நடவடிக்கை இருக்காது. ஏன்னா செந்தில் பாலாஜியுடைய வழக்கு வந்து இப்போ விசாரித்து அமலாக்கத்துறை விசாரிச்சுட்டு இருக்காங்க, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ அது தொடர்பான விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த விசாரணை வந்து தாமதமாகும் அப்படிங்கிறதுனால தான் செந்தில் பாலாஜிக்கு வந்து ஜாமீனே கொடுத்தாங்க. ஸோ அதனால் அந்த விசாரணை முடிகிற வரைக்கும் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் வந்து தொடரும். ஸோ அதனால் செந்தில் பாலாஜியை இந்த வழக்கில், அதாவது இந்த சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைது பண்ணுறதுக்கு வாய்ப்பில்லை. பொன்முடியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீதிமன்றமே வந்து தானாக முன் வந்து வழக்கை பதிவு செஞ்சுருக்காங்க. ஏன்னா தமிழக காவல்துறை பொன்முடி மேலே வழக்கு பதிவு செய்ய மறுத்து விட்டார்கள், தமிழக அரசும் வந்து மறுத்துட்டாங்க. ஸோ அதனால் சென்னை உயர்நீதிமன்றமே தானாக முன் வந்து அவர் அந்த பெண்களை இழிவுபடுத்தினதுக்கும் இந்து மதத்தை வந்து கீழ்த்தரமாக விமர்சித்ததற்கும் அவர் மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. விசாரணை நடக்கிற போது கைது பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இல்லை. இன்கேஸ் விசாரணை முடிஞ்சு தீர்ப்பு வந்தால் மட்டும்தான் அவர் வந்து சிறைக்கு போவாரே தவிர அது வரைக்கும் பொன்முடியும் வந்து கைது ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அதே சமயம் டாஸ்மாக் வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு வந்து சம்மன் அனுப்பி செந்தில் பாலாஜியை கைது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம்.
தமிழக மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு ஆட்சியா இது இருக்கு அப்படின்றாரு முதல்வர். ஆனா அவரோட அமைச்சரவையில இருந்த இரண்டு அமைச்சர்களை வந்து பதவி நீக்கம் செஞ்சதுக்கு தமிழக மக்கள்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்லை, முதல்வர் வந்து ஒரு கனவுலகத்திலே தான் இருக்கார். கனவுலகத்திலே இருக்கார் அப்படின்னு சொல்கிறத விட அந்த நிதர்சனம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தாலுமே தங்களுடைய அந்த ஊடக பலம், மீடியா பலம் இருக்கிறதுனால, தங்களுக்கு வந்து இந்த சமூக வலைதளங்களில் ஒரு மிகப்பெரிய டீம் இருக்கிறதுனால ஒரு பொய்யை வந்து உண்மையாக்கக்கூடிய வேலையை திமுக தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் வந்து இது வந்து பொற்கால ஆட்சி, இது வந்து பெண்களுக்கான ஆட்சி, பெண்கள் பாதுகாப்பு வந்து இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முக்கியமாக இருக்குது, தொழில் வளத்தில் இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடு தான் முன்னணியில் இருக்குது, கல்வியில் வந்து இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முன்னணியில் இருக்குது அப்படின்னு தொடர்ச்சியாக வந்து பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்கார் முதல்வர். அவர் வந்து பொய் சொல்கிறதுக்கு அஞ்சறதே கிடையாது. உண்மையிலேயே வந்து இது இப்படி இருக்கா, என்ன டேட்டா இருக்குது, மற்ற மாநிலங்கள் எப்படி இருக்குது, இந்த நம்ம தமிழ்நாடு எப்படி இருக்குது, அதை பற்றியெல்லாம் எந்த கவலையுமே இல்லாமல் தொடர்ச்சியாக வந்து பொய்யை சொல்லிகிட்டே இருக்காங்க. மத்திய அரசு மேலே பொய் குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக, அதே சமயம் தமிழக அரசு மேலே வந்து தொடர்ச்சியாக வந்து பாராட்டு பத்திரங்கள். அதை வந்து மற்றவங்க சொன்னால் கூட பரவாயில்ல, இவரே இவரை பாராட்டிக்கிறார். திமுகவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அப்படி தான் வந்து அவங்க பண்ணுவாங்க. கலைஞர் ஆட்சி காலத்திலே வந்து பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழான்னு அவங்களே அவங்களுக்கு நடத்திக்கிட்டாங்க. அதே மாதிரி இப்போ முதல்வருக்கு கூட வந்து ஒரு பாராட்டு விழா நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாராட்டு விழா கூட தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா மாநில சுயாட்சியை பெற்றுத்தந்த அப்படின்னு வந்து தலைப்பு வச்சுருக்காங்க. மாநில சுயாட்சி வேணும்னு தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதற்கு வந்து ஒரு குழு வந்து அமைச்சிருக்காங்க. ஆனால் பாராட்டு விழா எதுக்காக? ஆளுநருக்கு எதிரான அந்த தீர்ப்பு வந்ததுனால அவருக்கு வந்து பாராட்டு விழா அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த விஷயத்தினால மக்களுக்கு ஏதாவது பத்து பைசா பிரயோஜனம் இருக்கான்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஆளுநருக்கு எதிரான விவகாரம், மத்திய அரசுக்கு எதிரான விவகாரம், இப்படியே தொடர்ச்சியாக வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறதுக்காக மக்களுக்கு ஏதாவது பயன் இருக்கா? இவங்க எதுக்காக வந்து மத்திய அரசு கூட சண்டை போடுறாங்க, பாஜக கூட சண்டை போடுறாங்க? ஒரே ஒரு விஷயம்தான், இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவை நாங்கள் தான் வந்து அதிகமாக எதிர்க்கிறோம், எங்களை மீறி வந்து எங்கள் அளவுக்கு வந்து பாஜகவை யாருமே எதிர்க்க முடியாது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக பாஜக மேலேயும் மத்திய அரசு மேலேயும் தொடர்ச்சியாக வந்து சண்டை போட்டுகிட்டே இருக்காரே தவிர மற்றபடி அதனால் மக்களுக்கு ஏதாவது பயன் இருக்கா? ஒன்றுமே கிடையாது. ஏன் வந்து அதை செய்யணும்? ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த இஸ்லாமிய ஓட்டுகளை பிரிப்பதற்கு விஜய் வந்துட்டார். விஜய் வந்து தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கார். சிறுபான்மையினர் ஓட்டுகளை அவரும் குறி வைக்கிறாரு. இந்த பக்கம் சீமான் ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ப்ளஸ் ஏற்கனவே திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவுக்கு வாக்களித்த சிறுபான்மையினர்கள் கொஞ்சம் வந்து கவலையில் இருக்காங்க, என்ன இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு சந்தேகத்தில் இருக்காங்க. எங்கே சிறுபான்மையினர் வாக்குகள் நம்மளை விட்டு போயிருமோ அப்படிங்கிற அந்த பயத்தில் தான் பாஜகவை நாங்கள் தான் கடுமையாக எதிர்க்கிறோம் அப்படின்னு அவங்கக்கிட்ட ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஸ்டாலின் வந்து இந்த வேலையை பண்ணிக்கிட்டே இருக்கார். இதனால் மக்களுக்கு ஏதாவது பயன் இருக்கா? ஒன்றுமே கிடையாது. மத்திய அரசாங்கத்தோட சுமூகமான உறவை பேணினால் நம்மளுக்கு வேண்டிய திட்டங்களை கொண்டு வரலாம், நம்மளுக்கு வேண்டிய நிதிகளை வந்து வாங்கலாம், சீக்கிரமாக இங்கே திட்டங்கள் நிறைவேறும். அதுதான் வந்து மக்களுக்கு பயனே தவிர சண்டை போட்டிருக்கிறதுனால ஒன்றுமே இல்லை. ஆனால் இவங்க வேணும்னே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, அது இவங்களுடைய வாக்கரசியலுக்காக. ஸோ அதனால் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து வேறொரு கனவு உலகத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. முழுக்க முழுக்க அவங்களுடைய எண்ணம் எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி தான் இருக்குது. இன்னும் இதே மாதிரி நிறைய பார்ப்போம். தொடர்ச்சியாக வந்து அவங்களுடைய அரசை அவங்களே பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கும் கேட்டு கேட்டு காதுகள் வலிக்க போகுது. அதுதான் நடக்க போகுது.
இந்த அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு பொன்முடி அவர்களின் ஆதரவாளர்கள் அவர்களுடைய இருசக்கர வாகனத்தெல்லாம் வந்து நடு ரோட்ல போட்டு கொளுத்திய நிகழ்வெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. முதல்வருக்கு எதிராக இந்த சம்பவங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து கட்சியை வந்து பாதிக்காதா? நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்லை, தமிழ்நாடு எப்படி வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருக்கோ அதே மாதிரி திமுக என்ற கட்சியும் ஸ்டாலினுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். ஸ்டாலினுக்கு மட்டும் இல்லை, அதற்கு முன்னாடி அவங்க அப்பா கருணாநிதி அவர்களுக்குமே வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். ஏன்னா திமுகவில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களை கண்டிக்கும் அதிகாரம் கட்சியினுடைய தலைவருக்கோ இல்லை பொதுச் செயலாளர்னு சொல்லுவாங்களே அவங்களுக்கோ யாருக்குமே கிடையாது. அவங்களால கண்டிக்கவே முடியாது. ஏன்னா அது வந்து கருணாநிதியாலேயே பண்ண முடியாததை வந்து ஸ்டாலின் பண்ணிடுவாரா அப்படிங்கிறது நம்மளுக்கு சந்தேகம்தான். இவரால் பண்ணவே முடியாது. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி பொன்முடியுடைய ஆதரவாளர்கள் வேணும்னே வந்து அங்கே பிரச்சனை பண்ணுறதுக்கான காரணம். அது என்னன்னா, இன்றைக்கும் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் அங்கே ஜெயிக்கணும் அப்படின்னா பொன்முடிய ஆதரவு இல்லாமல் ஜெயிக்க முடியாது. அது வந்து ஸ்டாலினுக்கும் தெரியும். எப்படியாவது வந்து அவரை சமாதானப்படுத்தணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்களே தவிர கட்சியில் வந்து இந்த மாதிரி கட்சியுடைய முடிவை வந்து விமர்சித்து முதல்வர் ஸ்டாலினுக்கு எதிராக இந்த மாதிரி வந்து வன்முறையை போராட்டம் செய்தவர்கள் மீது கண்டிப்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. அதை நான் வந்து இப்போவே உறுதியாக சொல்கிறேன்.
senthil balaji அவர்களுக்கு திமுகவில் குறிப்பாக முதல்வர் குடும்பத்தில் எந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்தவர் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அவருக்கு செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சர் பதவி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்காஜி?
இல்லை, senthil balaji மீண்டும் அமைச்சராகவே முடியாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த வழக்கு வந்து அந்த மாதிரி இருக்குது.
அவர் வழக்கு போட்டு இப்போ உங்களுக்கு தெரியும், உயர்நீதிமன்றத்தில் வந்து அவர் விடுதலை செய்யப்பட்டது உங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு வந்து அந்த வழக்கு உச்சநீதிமன்றமும் போச்சு. உச்சநீதிமன்றம் வந்து மறுபடியும் ரீடைரக்ட் பண்ணாங்க, அந்த வழக்கை வந்து மீ மீண்டும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையுடைய வழக்கு ஒன்று. இரண்டாவது, அமலாக்கத்துறை அந்த வழக்கில் உள்ளே வராங்க. அமலாக்கத்துறை வந்து என்ன பண்ணுறாங்க, இவருடைய அக்கௌண்ட்டில் கணக்கில் வராத ஒரு கோடி ரூபாய் பணம் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி அது வந்து சட்டவிரோத பணம் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து ஒரு வழக்கு போடுறாங்க. இப்போ இந்த இரண்டு வழக்குகளும் வந்து கிளப்பாக இருக்குது. இப்போ செந்தில் பாலாஜியுடைய வாதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து உயர்நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டுட்டேன், அப்போ அந்த வழக்கில் வந்து நான் வந்து குற்றமற்றவன் அப்படிங்கிறம்போது அதே வழக்குக்காக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு முதல்ல வாதாடினாங்க. அதற்கு பிறகு வந்து என்ன பண்ணாங்க, ஏன் அந்த உயர்நீதிமன்றம் வந்து மறுபடியும் இந்த வழக்கு senthil balaji மீது போக்குவரத்து துறையில் அவர் வந்து பணம் வாங்கிட்டு வேலை கொடுத்தாரு அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டுக்கு மறுபடியும் அந்த விசாரணை செய்யணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொன்னதுக்கப்புறம் senthil balaji என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை வேண்டும், ஏன்னா ஏற்கனவே அந்த வழக்கு விசாரணையில் இருக்குது, அது முடிஞ்சு அதில் நான் வந்து குற்றவாளி அப்படின்னா தான் அமலாக்கத்துறை இந்த கேஸ் எடுக்க முடியும் அப்படின்னு வாதாடிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த இது இரண்டும் வந்து தொடர்ச்சியாக போயிட்டே இருந்ததுனால உச்சநீதிமன்றம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, தமிழக அரசு இந்த புதிதாக விசாரிக்க வேண்டும் அப்படின்னு அவங்க வந்து உத்தர உத்தரவு போட்டாங்க. அது உத்தரவு போட்டதை இவங்க வந்து சாதனம் தங்களுடைய தங்களுக்கு வந்து சாதகமாக்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ போக்குவரத்து துறை ஊழல் பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது senthil balaji அமைச்சராக இருந்து அவருடைய தம்பி அசோக்கு இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த ஊழியர்கள் நியமனத்தில் வந்து அவங்கக்கிட்ட காசு வாங்கினாங்க அப்படிங்கிறது தான் வழக்கு. இப்போ இவங்க புதுசாக வந்து விசாரிக்கிற போது அந்த புதுசாக வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும் இல்லையா, அதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, senthil balaji மற்றும் அசோக்கை மட்டும் குற்றவாளிகளாக காட்டாமல் பணம் கொடுத்தாங்க இல்லையா, அவங்களையும் வந்து குற்றவாளிகளாக சேர்த்துட்டாங்க. அப்போது உங்களுக்கு வந்து senthil balaji அசோக் பணம் வாங்கினாரு அப்படின்னா இவங்க ரெண்டு பேர்த்தையும் விசாரிக்கணும், மீதி எதிரில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து பாதிக்கப்பட்டவர்கள் ஆவாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன நிலைமை, senthil balaji அசோக்கு தவிர மீதி இருக்கிற பணம் கொடுத்த அந்த ரெண்டாயிரம் பேரும் வந்து குற்றவாளிகள் அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் வந்து விசாரிக்கணும் அப்படிங்கிற போது இந்த வழக்கு வந்து முடியறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இதை சிக்கலில் வச்சது தான் வந்து திமுக செஞ்சது. senthil balaji மற்றும் திமுகவுடைய அந்த சாதுரியம்ங்கிறது வந்து அதுதான். ஈவன் உச்சநீதிமன்றம் வந்து செந்தில் பாலாஜிக்கு வந்து ஜாமீன் கொடுக்கறதுக்கு மிக முக்கியமான காரணமே இந்த வழக்கில் இருக்கக்கூடிய சிக்கல் தான். அவங்க இந்த வழக்கை பார்த்துட்டு இது எப்போங்க நீங்கள் விசாரித்து முடிப்பீங்க, இது முடியறதுக்கே வந்து பல வருஷம் ஆகும் போல இருக்குது. அப்போ அது வரைக்கும் வந்து senthil balaji எப்படி வந்து சிறையிலேயே வச்சிருக்க முடியும்? ஸோ அதனால் வந்து நாங்கள் ஜாமீன் கொடுக்குறோம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் இவருக்கு ஜாமீன் கொடுத்தாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த கேஸுக்கு பின்னாடி இருக்கிற விஷயம். ஆனால் இவர் என்ன பண்ணார், ஜாமீன் கொடுத்த உடனே ரெண்டாவது நாளே வந்து அமைச்சராகிட்டார். அதை எதிர்த்து வந்து அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றம் போன உடனே இப்போ உச்சநீதிமன்றம் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, உங்களுக்கு வந்து அமைச்சர் பதவி வேணுமா ஜாமீன் வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இவரும் வந்து இன்றைக்கி அமைச்சர் பதவி வேண்டாம், எனக்கு ஜாமீன் தான் வேணும்னு முடிவு எடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுதான் வந்து நடக்க போகுது. இப்போது அந்த வழக்கு நான் சொன்னேன் இல்லையா, முன்னாடி குறிப்பிட்டேன் இல்லையா, அந்த வழக்கு விசாரணை முடிகிற வரைக்கும் senthil balaji வந்து ஜாமீனில் வெளிவந்த கைதி தான். ஸோ அந்த வழக்கு வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இவங்க என்ன, இவங்க திமுக மற்றும் செந்தில் பாலாஜியோடைய திட்டம் என்ன, அந்த வழக்கு விசாரணை நடக்கவே கூடாது, அந்த வழக்கு வந்து முடியவே கூடாது அப்படின்னு நினச்சி இவங்க வந்து ஒரு சிக்கலை ஏற்படுத்துகிறாங்க அந்த வழக்கில். இப்போ அந்த சிக்கல் இன்றைக்கி செந்தில் பாலாஜிக்கு எதிராகவே முடிஞ்சிருக்கு. இப்போ என்ன பிரச்சனை, senthil balaji அமைச்சராகணும் அப்படின்னா அந்த வழக்கு விசாரணை முடியணும். அதில் வந்து இவர் நிரபராதின்னு தீர்ப்பு வந்தால் மட்டும்தான் இவர் இன்னைக்கு அமைச்சராக முடியும் அப்படிங்கிற அந்த சிக்கலில் வந்து நிற்கிது. ஸோ உங்களுக்கு புரியுதா நான் சொல்கிறது உங்களுக்கு?
தெளிவா புரியுது ஜி. இனிமேல் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவின்ற அந்த நாற்காலி கிடைக்காது அப்படின்றது.
ஆமாம், ஏன்னா இப்போ செந்தில் பாலாஜியால் கோர்ட்டுக்கு எதுக்கெல்லாம் போக முடியும்? அதாவது தன்னை வந்து ஜாமீனில் விடுவிக்கணும்னு கோர்ட்டுக்கு போகலாம், இல்லை இந்த வழக்கிலிருந்தே என்னை விடுவிக்கணும்னு கோர்ட்டுக்கு போகலாம், இல்லை இந்த வழக்கை வந்து ரத்து செய்யணும்னு கோர்ட்டுக்கு போகலாம். ஆனால் நான் வந்து அமைச்சராகணும்னு சொல்லி senthil balaji கோர்ட்டுக்கு போக முடியாது இல்லையா? அதை போய் கோர்ட்டு வந்து முடிவு பண்ணாது இல்லை. ஸோ அந்த இடத்துல தான் வந்து senthil balaji இன்றைக்கி மாட்டிக்கிட்டு இருக்கார். ஸோ இந்த சிக்கல் வந்து அவங்க அவங்க வந்து எப்படியாவது இந்த கேஸை வந்து இழுத்தடிக்கணும், இந்த கேஸ் முடியவே கூடாது, கேஸ் பாட்டுக்கு அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டு இருக்கும், நம்ம பாட்டுக்கு இங்கே எம்எல்ஏவா அமைச்சராக இருந்து கோடி கோடியாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு senthil balaji நினச்ச இடத்துல உச்சநீதிமன்றம் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய செக் வச்சுருக்கு. ஸோ இனிமே வந்து senthil balaji அமைச்சரே ஆக முடியாது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. சட்ட நிபுணர்கள் இதை பற்றி என்ன பண்ண என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் அதே சமயம் செந்தில் பாலாஜியும் திமுகவையும் அவர்கள் சார்ந்த அந்த சட்டக்குழுவையும் நம்ம வந்து குறைத்து மதிப்பிட முடியாது. ஏன்னா சட்டத்தில் இருக்கிற அத்தனை ஓட்டைகளையும் தெரிந்த பெருச்சாளிகள் அவங்க அப்படிங்கிறத நம்ம பல இடத்துல பார்த்துருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து அமைச்சர் பதவி இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அதே உச்சநீதிமன்றம் நாளைக்கு வந்து senthil balaji அமைச்சராகிறதுக்கு தடை இல்லை அப்படின்னு சொல்லக்கூட வாய்ப்பு இருக்குது. அப்படி சொன்னால் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கும் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, thank you.